ஏதோ ஒரு நிகழ்ச்சியில் அவரை மேடை ஏத்துனதா அல்லது பிரச்சார வாகனத்தில் ஏற்றிக்கிட்டதா பார்த்தேன் நான்.
ம். ம்.
அதை தாண்டி அவர் என்ன முடிவு வச்சிருக்கிறார், என்ன சொல்ல போறாருன்னு நாம தெரியாம எதுவும் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. அதில் அஞ்சாம் தேதி பேசட்டும், அப்புறம் நம்ம யூகம் பண்ணலாம், விவாதிக்கலாம்.
ம், ம், ம். ம், ம், ம். இல்ல, இன்னமும் அதிமுக குள்ளன்ற அந்த அதிருப்தி தொடர்ந்துகிட்டு தான் இருக்கா?
அது எப்போதுமே இருக்கு. யாருக்குமே துணிச்சல் வரல. செங்கோட்டையன் தொடர்ந்து காயப்படுறோங்கிறனால இப்படி சொல்றாரா, இல்லை அவர் சொன்ன சில பல விஷயங்களை அவங்க ஏற்க மறுத்தாங்களா நமக்கு தெரியாது. அவர் பேசினாதான் தெரியும். சில பேர் அதை சொல்ல பயந்துகிட்டு தயங்கிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நமக்கு இந்த பலம் போதாதுன்னு எல்லாருக்குமே தெரியும், ஆனா மௌனமா இருக்கிறாங்க. கட்சியை ஒன்றுபடுத்துங்கன்னு எல்லாரும் பேசுறாங்க, edappadi கிட்ட சொல்ல பயப்படுறாங்க. சொன்னா கட்சியை விட்டு நீக்கிடுவாரு, சொல்றதை அவர் காது கொடுத்து கேட்கறது இல்லை. அதாவது நம்ம ஆட்சியை பிடிச்சிருவோன்னு ஒரு தலைவர் நம்பிக்கையோடு இருக்கிறது ஒரு தன்னம்பிக்கை, தொண்டர்களை உற்சாகப்படுத்தும், அவங்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்தும்.
ம், ம், ம்.
ஆனா இப்பவே ஆட்சியை பிடிச்சிட்டதாவே நினைக்கிறார் அப்படின்னா அது தப்பான ஒரு இது. அது தன்னம்பிக்கை இல்லை, அது தலைக்கணமா மாறும், தப்பு கணக்காகவும் மாறும். சரிதானா? edappadi தன்னை முதல்ல நாம் என்ன பண்ணிட்டு இருக்கோம்னு யோசிக்கணும். ஒருத்தங்க நாலு தலைவர்கள் வந்து சொல்றாங்கன்னா எதுக்கு சொல்றாங்க? களத்துக்கு போறவங்க, நீங்களும் களத்துக்கு போறீங்க, நீங்க சேலத்துல உங்களுக்கு எப்படி ஊடுருவி பார்க்க தெரியுமோ அது போல அவரவர் மாவட்டங்கள்ல அவரவர் பகுதிகளில் என்ன நடக்குது, என்ன காதுக்கு வருதுன்னு அந்த முன்னாள் அமைச்சர் சொல்ற போது காது கொடுத்து கேட்க தவறுகிறார் edappadiன்னு நான் சொல்லலை. அந்த முன்னாள் அமைச்சர்களே ஆஃப் the ரெக்கார்டா நேரில் சந்திக்கிற போதெல்லாம் பேசுறாங்க, தங்களுக்குள்ள பேசிக்கிற போதும் பேசுறாங்க. ஆனால் எவர் ஒருவருக்கும் அந்த துணிச்சல் இல்லை. ஆனா நீங்க பண்றது தப்புன்னு சொல்ற துணிச்சல் வரல. அது துணிச்சல் வரணுங்கிறது நம்ம ஏதோ இது பண்ணி விட்றதுக்காக சொல்லலை. தேர்தல் கண்ணு கட்டின தூரத்துல இருக்கு, சரி இந்த நேரத்துல போய் சொல்லிட்டு நம்ம மாவட்ட செயலாளர் பதவி பறிச்சுட்டா என்ன பண்றது, கட்சியை விட்டு நீக்கிட்டா என்ன பண்றது, ஓரம் கட்டிட்டா என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு இயல்பான நியாயமான ஒரு பயம் இருக்கு இது.
ம்.
ஆனா ஒட்டு மொத்தத்துல பார்த்தா இந்த சுயநலத்தை தாண்டி ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து, ஏற்கனவே அந்த மாதிரி தான் ஒரு ஆறு பேர் சேர்ந்து போய் பேசினாங்க. அந்த சந்திப்பே நடக்கலைன்னு சொன்ன edappadi அதுக்கப்புறம் அதை பத்தி கண்டுக்கல.
ம்.
செங்கோட்டையன் அதை போட்டு வெளியே பொது வெளியில உடைச்சா நாங்கள் போய் பார்த்தோம், கட்சி நல்லதுக்காக பார்த்தோம் நாங்க. அது போல கட்சி நலனுக்காக நீங்கள் தெய்வமாக மதிக்கிற ஜெயலலிதா ஒரு முறை சொன்னது போல எனக்கு பிறகும் இந்த இயக்கம் நூறாண்டுகள் இருக்கும் அப்படின்னு சொன்னதை நிறைவேற்றுறீங்களே இல்லையோ, அதை அதை நோக்கிய பயணத்துல ஒரு முதலீடு எடுத்து வைக்கிறக்காவது இவர்கள் சில காரியங்களை செஞ்சுதான் ஆகணும். சில முயற்சிகளை எடுக்கணும் துணிச்சலோட.
ம், ம்.
edappadiக்கு சில அறிவுரைகளை சொல்லணும், எடுத்து சொல்லணும், பணிஞ்சு கூட சொல்லலாம், பாஞ்சுக்கிட்டு போய் சொல்லணும், சட்டையை பிடிக்கணும்னு நம்ம சொல்லலை.
ம்.
அவருக்கு புரிய வைங்க. இப்பவே நூத்தம்பது இடம் ஜெயிச்சிட்ட மாதிரியே இருக்காருன்னு எல்லா மந்திரிகளும் முன்னாள் மந்திரிகளும் சொல்றாங்க. ஆனா அவர்கிட்ட போய் சொல்றதுக்கு பயப்படுறாங்க. நீங்கள் இனிமேலும் இப்படி தயங்குனீங்கன்னா, தாமதிச்சீங்கன்னா, அதான் நான் சொன்னேன், நீங்கள் நம்புகிற ஜெயலலிதாவின் ஆன்மா உங்களை மன்னிக்காதுன்னு சொன்னேன். அது அதிமுகவுக்கு செய்கிற துரோகம்.
ம், ம்.